இப்போ பாருங்கள், நான் லெஃப்ட் கட் பண்ணுறேன். கேமராவுடைய வைடர் ஆங்கிள் நமக்கு லெஃப்டில் கிளியராக தெரியுது பாருங்கள். அண்ட் ரைட் கட் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு ஒரு கார் நிற்கிறதும் தெரியும். இந்த அளவுக்கு வைடரான ஆங்கிளில் நம்ம வணக்கம், நான் உங்கள் ராஜ்பரத். இன்னைக்கு நம்ம ஹாரியர் ஈவியில் இருக்கோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 360 வியூ கேமரா எல்லா மாடல் எல்லா கார்லையுமே இப்போ சர்வசாதாரணமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நம்ம ஹாரியர் ஈவியில் இந்த 360 வியூலேயே அட்வான்ஸ் டெக்னாலஜி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த 360 வியூவில் இப்போ நம்ம ஃப்ரண்ட் கேமரா ஆக்சஸில் இருக்கும். இங்கே ஓவரால் எல்லா கேமரா ஆக்சஸில் இருக்குது. அதில் ஃப்ரண்ட் கேமரா நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு இப்போ பார்க்கலாம். நான் ஸ்டேரிங்கை லெஃப்ட் சைட் கட் பண்ணுறேன். இந்த வைடர் ஆங்கிள் வரைக்கும் கேமராவுடைய வியூவை வந்து இந்த வண்டி எடுத்து கொடுக்குது நமக்கு. அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அண்ட் ரைட் சைடில் கட் பண்ணுறேன். எஸ், இங்கே ஒரு கார் நிற்கிறதும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல ஒரு கார் இருக்குது. ஆனால் ரெகுலராக நீங்கள் பார்க்கும்போது ஃப்ரண்ட்ல இருக்க கார் மட்டும்தான் நமக்கு தெரியும், அங்கே இருக்க ஒரு வண்டி மட்டும்தான் நமக்கு தெரியுது இல்லைங்களா? இப்போ பொதுவாகவே 360 வியூ கொடுக்க காரணம் என்னென்னா, நம்ம நேரோ ஸ்ட்ரீட்டில் இல்லை ரொம்ப சின்ன ஸ்ட்ரீட்டில் நம்ம என்ன பண்ணலாம், லெஃப்டோ ரைட்டோ கட் பண்ணும்போது கிளியராக பார்க்கறதுக்காக தான் இந்த 360 வியூ கேமரா நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான வைடர் ஆங்கிள், இந்த கார்னரிங்லாம் நம்ம வந்து கிளியராக பார்க்கறதுக்காக இந்த ஃபங்க்ஷன் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நம்ம மெட்ரோ சிட்டிக்குள்ளே போயிட்டு அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வரணும்னா கண்டிப்பாக இந்த ஆங்கிள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.